ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, அங்கே முரளியை அடிக்க போய் முரளியும் பயங்கரமாக கத்திடுறாங்க. அவங்க அக்காவும் மன்னிப்பு கேளுன்னு சொல்லி கேட்க முடியாதுன்றாங்க. அதுக்கு மாறா முரளியே மன்னிப்பு கேட்டார். நான் பண்ணது தப்பு மாமா அப்படின்ட்டு அங்கேருந்து விருட்டுன்னு போயிடுறாரு ராகவ். அந்த அபி பார்த்தீங்கன்னா புருஷனுக்காக வக்காலத்து வாங்கிடுறாங்க. ஏக்கா இப்படி பண்ணுறீங்க, உங்கள் தம்பி பண்ணது தப்பு இல்லை, ஒரு கூட பிறந்த அக்காவை தள்ளி விட்டா அதுவும் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு என்ன ஆயிருக்கும், அந்த ஒரு படபடப்பில் தான் உங்கள் தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அவரை போய் மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சபை கலைஞ்சிருது. அனு ரொம்ப பாராட்டுறாங்க அபியை பார்த்து, உன் புருஷன் மேலே இவ்வளோ பாசம் வந்துருச்சேடி அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி கொடு அவருக்கு கசாயம் கொடு அப்படின்னு சொல்லி கசாயத்தை வாங்கிட்டு மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போனோன்னா ராகவ் உட்காந்துட்டு இருக்காரு டென்ஷனில், அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே, இந்த மாமாவை என்ன பண்ணுறது, என் அக்காவை தள்ளி விட்டானே, இந்நேரம் ஏதாவது ஆயிருந்தா என்ன இருக்கும் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அபி போகிறாங்க உள்ளுக்குள்ளே. போன கையோட என்ன ஏன் டென்ஷனில் இருக்காரு, ஐயோ என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, ஐயோ ஏதாவது பண்ணிட்டாருன்னா இவர் வேறு இந்த மனுஷன் சாதாரணமாக இருக்கையிலே கடீர் கடீர்னு விழுவார் வல்லு வல்லுன்னு, இப்போ டென்ஷனில் இருக்காரு. அபி நீ வாயை முடிக்க, எதுவுமே பேசாத, நீ நல்ல பிள்ளை மாதிரி போய் உட்காந்துக்க, இந்த கசாயத்தை கூட நீ கம்பல் பண்ணாத, கொண்டு போய் வச்சிரு, அவர் குடிச்சா குடிக்கட்டும் குடிக்காட்டி போட்டோம் அப்படின்ட்டு கொண்டே ராகவ் பார்க்க அப்படியே கொண்டு போய் வைக்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் சொல்லுவோமா வேணாமா இந்த கசாயம் அப்புறமா குடிக்கணும் அப்படின்ட்டு சொல்லாட்டி அப்புறம் எப்படி குடிப்பார் அப்படின்னு போய் அந்த மூலையில் போய் உட்காடுறாங்க. ராகவ் அபியை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ஐயோ சொல்லுவோமா வேணாமா சொல்லுவோமா வேணாமா அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறாங்க அபி. ராகவ் பார்த்தா பக்கத்தில் வராரு. வந்து அப்படியே படக்குன்னு பார்த்தா அபி கையை பிடிக்கிறாங்க. ஆ அப்படிங்கிற மாதிரி ஐயோ அப்படின்ட்டு, நான் ஒன்றும் செய்யலை ஒன்றும் செய்யலை, அந்த கசாயம் நீங்கள் எப்போ புடியும் இருக்கோ அப்போ குடிச்சுக்கோங்க, நான் உங்களை கம்பல் பண்ணவே இல்லை, நீங்கள் இப்போ குடித்தாலும் சரி அப்புறம் குடித்தாலும் சரி எப்போ வேணாலும் குடிக்கலாம், உங்கள் உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. ஏ ஏ நிறுத்து நிறுத்து அப்படிங்கிறாரு. ஏன் இப்போ படபடப்பா என்னாச்சு உனக்கு? இல்லை நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்கன்னு ஒரே பயம், கிறுக்கு, ஏன் இப்படி பயப்படுற அப்படிங்கிற உட்காரு அப்படிங்கிறாரு. ஆ நான் காண்பது என்ன கனவா நினவா அப்படின்ட்டு கிள்ளிக்கிறாங்க. ஆ அப்படின்ட்டு, இது கனவு இல்லை நினவு தான் அப்படிங்கல. என்ன எதுக்கு கிள்ளிக்கிட்ட? இல்லை நீங்கள் இவ்வளோ சாந்தமாக பேசுகிறீங்களே அதான் கனவா என்னன்னு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. கனவெல்லாம் இல்லை நினவு தான் அப்படின்ட்டு உட்காடுறாங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அபியை பார்க்குறாங்க. இவன் நல்லவளா கெட்டவளா ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு. அப்போ நடிக்கிறாளா? நடிக்கிறதா இருந்தாலும் எவ்வளோ அடிக்கடியாக நடிக்க முடியும்? ஒரு வாட்டி நடிக்கலாம், ரெண்டு வாட்டி நடிக்கலாம், ஆனால் பார்க்குற நேரமெல்லாம் முரளி பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிறாளே, ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு. அப்புறமா சரி அது எப்படி இருந்தாலும் சரி இன்றைக்கி பேசினால அப்படின்ட்டு thanks அபி அப்படிங்கிறாங்க. எதுக்கு thanks அப்படிங்கல. இல்லை ராகவ் பண்ணு தப்பு இல்லை, நீங்கள் தள்ளி விட்டது தப்புன்னு முரளியை பேசினில்ல அந்த மாமாவை, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எனக்கா நீ அதான் பொண்டாட்டி புருஷன்னு சொல்கிறதோ, பொண்டாட்டி புருஷனுக்காக கேட்பா, இப்போ அக்கா கேட்கலையா, கேடு கெட்டவனாக இருந்தாலும் அக்கா அவனுக்காண்டி புருஷனுக்காண்டி கேட்கலையா, என்னது நில்லுங்க நில்லுங்க கேடு கெட்டவனா, எதை வச்சு சொல்கிறீங்க கேடு கெட்டவனு அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம விஷயம் தெரிஞ்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி.
இல்லை எங்கள் அக்காவை எப்போ பார்த்தாலும் தவிக்க விட்டு போவானா, அதை தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு அவங்களுக்காகவே அக்கா வக்காலத்து வாங்குறாங்க. அதே மாதிரி நீ எனக்காக வக்காலத்து வாங்கினியா, எனக்கு அந்த நிமிஷம் என்ன சொல்கிறதுனே தெரியலை அப்படிங்கிறாரு. ஆனால் விடுங்க ராக்கி பாய், உங்கள் பக்கம் நியாயம் இருந்துச்சு, நியாயம் இருந்தால் அந்த பக்கம் நான் நிற்பேன், அதனால தான் நான் பேசினேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, அக்காவை ஒன்றும் பண்ண விடாமல் நம்ம பார்த்துக்குவோம். அவர் என்னன்னு தெரில, அவர் எனக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் மாமாவை சொல்கிறேன் நீங்கள் நினைக்காதீங்க, அவர் கொஞ்சம் சைக்கோ மாதிரி இருக்கார், அவர் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காமிங்க அப்படிங்கிறாங்க. சைக்கோவா, அவன் உன்னைய நினச்சிக்கிட்டு தாண்டி இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சே சே இப்போ அமைதியைத்தான் அபிக்கிட்ட பேசணும், அதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு சரி அபி ரொம்ப thanks அபி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்திரிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படிங்கல நிற்கிறாரு. இது ச இதை சொல்லத்தான் இங்கே கிட்டக்க வந்தீங்களா? ஆமாம், வேற என்ன அப்படிங்கல. வேற என்ன அப்படின்ட்டு, இல்லை இல்லை நீங்கள் வந்ததை பார்த்தா ஏதேதோ பேச வந்த மாதிரி இருந்துச்சு, அதுதான் வேறு ஏதேதோவா ஆயிரம் பேசுறதுக்கு ஆசை இருக்குடி, ஆனால் சொல்ல முடியாமல் போச்சே, நீ பண்ண அவலத்தால் அப்படின்ட்டு அப்படியே சுற்றி வந்து அவங்க பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாரு மெத்தையில். அபி நினைக்கிறாங்க, அப்படியே படுத்துடுறாங்க, கண்ணை மூடி தூங்குறாங்க. இங்கிட்டு ராகவும் போய் படுத்துடுறாங்க. இவர் மட்டும் நம்ம மேலே பாசமாக இருந்து இதே மாதிரி நெருக்கமாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், இப்படி ஆயிடுச்சே, ச்சே ஏன் முருகா அப்படி பண்ணுற அப்படின்னு தூங்கி போகிறாங்க. இங்கிட்டு ராகவ் நினைக்கிறாங்க, எவ்வளோ நல்லவளாக இருக்கா, நமக்காக நல்லா பேசுகிறா, நல்லா நடந்துக்கிறா, எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக இருக்கா, அந்த ஒரு விஷயந்தான் இடிக்குதே, கேட்டுருவோமா லெட்ரு விஷயத்த அப்படியே தவிக்கிறாரு ராகவ், இதை கேட்டுருவோமா வேணாமா அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெல்ல தூங்குறாங்க. அப்படியே பக்கத்தில் வராங்க அபி, வந்து எட்டி பார்க்குறாங்க. அப்படியே ராகவ் ராகவ் அப்படிங்கிறாங்க. ராக்கி பாய் ராக்கி பாய் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்ணை முழிக்கிறாரு, திரும்பி பார்க்குறாங்க. என்னாச்சு அபி அப்படிங்கல. இல்லை நீங்கள் வந்து எனக்கிட்ட வந்து பக்கத்தில் வந்து பேசுனீங்களா, அப்போ என் மனசெல்லாம் என்னமோ மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கிட்டக்க வராரு. எனக்கு அவ்வளோ அவ்வளோ அப்படியே சொர்க்கத்திலே மிதக்கிற மாதிரி இருந்துச்சு தெரியுமா, நீங்கள் இப்படி என் மேலே பாசமாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. நிஜமாவா, எப்படி இப்படியா அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாரு. கையை பிடிச்சோன்னா கண்ணை மூடுறாங்க. அப்படியே அவங்க கண்ணத்தை எடுத்து கையில் வச்சுக்கிறாங்க. எப்படி இப்படி கொஞ்ச நாள் பிடிக்குமா அபிக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்களா. எனக்கா நீ பேசல நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன்னு தெரியுமா, அவ்வளோ சந்தோஷப்பட்டேன், நீ எப்படி அப்படிங்கல. அது அப்படித்தான், உங்கள் மேலே தான் இனிமேல் நான் பாசமாக இருக்கணும், எனக்கு இனிமேல் அந்த முருகாவை எப்படி நான் வேண்டணும் அது மாதிரி உங்ககிட்ட நான் வேண்டணும்னு அம்மா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அம்மா சொன்னதுனால தான் என்கிட்ட வேண்டுறியா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே நெருங்கி நெருங்கி கிட்டக்க வராரு. என்ன ராக்கி பாய் ஆச்சு உங்களுக்கு இன்னைக்கு, அப்படியே மயக்கிக்கிட்டு வர்றீங்க, உன் கண்ணு இருக்குது பார்த்தியா எவ்வளோ அழகு தெரியுமா, அப்படியே திராட்சை பழம் ரெண்டு அப்படியே கண்ணுக்குள்ளே போட்டு உருட்டுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி உருட்டுற தெரியுமா உன் கண்ணு ரெண்டும் அப்படிங்கிறாங்க ராகவ். ஐயோ கவிதை சொல்கிறீங்களே, மேலெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியா புல்ல இருக்குது பாய்ஸ் அப்படிங்கிறாங்க. பாஸ் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படிங்கிறாங்க. சும்மா சொல்லாத அப்படிங்கிறாங்க. நிஜமா பாஸ் அப்படிங்கிறாங்க. பாருங்க அப்படின்னு கையை காமிக்கிறாங்க. கையை பூரா அப்படியே புள்ளி புள்ளியாக அப்படியே புல்லரிச்சு போயிருக்கு. அப்படியே அந்த புல்லரிப்பை நான் போக்கட்டா அப்படிங்கிறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு கையை எடுத்து அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க தன்னோட இதழால். அவங்களுக்கு அப்படியே தாங்க முடியல, ஐயோ அப்படிங்கிறாங்க. கழுத்தில் முத்தம் கொடுக்குறாங்க, தோளில் முத்தம் கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அபி, எனக்கா நீ எவ்வளோ பேசுகிற, நைட்டு ஃபுல்லாக எனக்காக மருந்து அரைச்சி கொடுத்த, என்னை அப்படி பார்த்துக்கிற, என் மேலே எனக்கு உயிராக இருக்கியா, என்னை விட்டு நீ போயிட மாட்டியே அப்படிங்கிறாங்க. நான் எப்படி பாய்ஸ் போவேன், நீங்கள் தான் என் உசுருன்னு நான் வந்து இருக்கேன், நீங்கள் என்ன எவ்வளோ என்னை கொடுமைப்படுத்தினாலும் நீங்கள் தானே முக்கியம்னு இந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன், உங்களை உங்களை விட்டுட்டா நான் போயிட்டேன் அப்படிங்கிறாங்க அபி. உடனே ராகவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்களே, அப்படியே தலையில் போய் முத்தம் கொடுக்குறாரு. கிட்டக்க நெருங்கி வந்து அப்படியே கண்ணை முடிக்கிறாங்க அபி. கண்ணை மூடிட்டு கையை அப்படி கையை எடுத்து தான் முகத்தை போத்திக்கிறாங்க. கையை ரெண்டையும் அப்படியே விலக்கி விட்றாரு. ஏன் நான் பார்க்கக்கூடாது அவன் முகத்தை? இல்லை பார்க்கலாம், நீங்கள் பார்க்குற சக்தியை எனக்கு த தாங்குற சக்தி இல்லை பாஸ் அப்படிங்கிறாங்க. அப்படியே மார்போடு சாஞ்சுக்கிறாங்க, இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமாக வருது பாஸ் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கி அவரும் தானும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்படியே கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்களா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நான் உன் கூட இதே மாதிரி இருப்பேன், ஆனால் நீயும் என் கூட இதே மாதிரி இருக்கணும். அப்புறம் அப்புறம் இதை விட என்ன பண்ணுறது, இதை விட எனக்கு என்ன வேறு வேலை அப்படிங்கிறாங்களா. அப்படியே இறுக்கி அணைச்சிட்றாங்க. பாஸ் என்ன பாஸ் இப்படி அணைச்சிட்டிங்க, என்னால் முடியலை அப்படின்னு கத்துறாங்க. ஆ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. கண்ணை முழிச்சிடுறாங்க. அடைச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஆன்னு கத்தணுன்னு ராகவ் எந்திரிக்கிறாரு. ஏய் கிறுக்கு, எதுக்கு இப்போ கத்துன அப்படிங்கல. அடப்பாவி மனுஷா, நீ அங்கே தான் தூங்குனியா, நான் இங்கே தான் தூங்குறேனா? அப்போ பக்கத்தில் இங்கே பாலம் நடுவில் ஓடிக்கிட்டு இருக்கே, அப்போ இந்த கேப்பெல்லாம் இல்லாமல் நைட்டில் அவ்வளோ நல்லா இருந்தமே, அது பூரா கனவா, நான் கண்டது கனவா? சீ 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 அபி, நீ கனவுல இவ்வளோ டூ மச்சாக கனவு காங்கிறியடி, எப்படி இதெல்லாம் கேவலம் அல்ல உனக்கு அப்படிங்கல அவங்களோட மனசாட்சி சொல்லுது. அபி என்ன அபி நீ இப்படிலாம் கேவலம் கேவலங்கிற, அதெல்லாம் இல்லை, அது ஓம் புருஷன், ஓம் புருஷனை பற்றி கனவு காங்கிறதுல ஒரு தப்பும் கிடையாது, நீ இன்னமும் கனவு காணு கண்ணை மூடிட்டு அப்படிங்குது. உடனே என்ன அரைமண்டல் கனவு கண்டுட்டு அலையுதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் அங்கிட்டு படுத்துடுறாரு. அதானே கதையில் கதையில் நடந்திருக்கு, கனவுல நிஜத்தில் நடந்துட்டாலும் முருகா எப்பப்பா நிஜத்தில் நடத்தி கொடுக்க போகிற அப்படிங்கிறாங்க. மனசாட்சி மறுபடியும் கனவுலே நீ வாழ்றி கொஞ்சம் நாளைக்கு அப்படிங்கிறாங்க. மறுபடியும் கண்ணை மூடி கனவு காண ஆரம்பிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.